என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர்களின் கர்மா தான் காரணம் குழந்தையே. நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலில் இருந்துதான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமும் அதன் பயனும் இருக்கின்றது என்று. இந்த பதில் உன்னிடத்தில் வருகின்றதா என்பதை முதலில் உன்னிடம் கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை. ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல் உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கின்றது. நான் மட்டுமா இதை செய்கின்றேன்? மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கின்றார்கள். மற்றவரும் என்றால் யார்? அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கின்றார்கள் என்ற யோசனையை செய். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது குழந்தையே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த என் அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. நீ வைரக்கல், ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. என்னை நீ நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமே. நீ மிகுந்த வேதனை கொண்டிருப்பதோ சர்வசாதாரணமான சாத்தியமானதற்கே. பிறகு ஏன் இந்த கலவரம்? நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பதில்லை குழந்தையே. மற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சேர்த்தே தருவேன். நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகிக் கொண்டிருக்கின்றா. இதை கண்ணார நீ பார்த்து கொண்டிருப்பாய். எனவே நீ கேட்டதும் கேட்காத மற்ற நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்கவிருக்கின்றது. கிடைப்பது நிலைக்கவிருக்கின்றது. சந்தோஷமாக இரு.
சமயோஜித புத்தியுடன் எப்போதும் இரு குழந்தையே. இது தானா வாழ்க்கை என்பது இரண்டு கோணங்களில் அதனை பார்வையிடு. உன்னிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்களாகட்டும் செயல்களாகட்டும் அவற்றை செய்து நீ எதை பெறப்போகின்றா? நம் உயிரே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் எதிர்மறையே இன்னல்கள், தோல்வி, அவமானம், இந்த போராட்டம் எல்லாவற்றையும் தாண்டி உன் இலக்கில் நீ நிற்பது என்பது எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். கோபமோ கவலையோ வருத்தமோ பகையோ விரோதமோ இவற்றிற்கு பதிலாக உன்னை மேம்படுத்து. உனக்குள்ளே உன் மனதில் நிறுத்திய உன் saiappa எப்படி உனக்கு தவறான வழியை தருவேன்? ஒரு பக்கம் இதை செய்யலாம் என்று தோன்றும், இன்னொரு பக்கம் இதை செய்தால் நிம்மதி இருக்காது என்று தோன்றும். மனிதனுடைய இயல்பான புத்தியின் நிலை நிம்மதி பற்றி யோசிக்காது. இதை ஆராய்ந்து பார்க்கத்தான் யோசிக்கும். அவற்றால் நாம் இழப்பது என்னவோ நிம்மதித்தான். என் வார்த்தைகளை கவனத்துடன் கேட்பாயானால் நீ உண்மையிலேயே சந்தோஷமடைவாய் குழந்தையே. உள்ளொன்றும் வெளியொன்றும் பேசத் தெரியாது உனக்கு வெளிப்படையாக பேசுவதால் பிழைக்கத் தெரியவில்லை என்கிறார்கள். பிழையுடன் பிழைப்பதற்காக பிழையாக பேச உன் மனம் ஒத்துப்போகவில்லை. கற்றுக்கொண்டாய், உணர்ந்து கொண்டாய் மௌனத்தின் அவசியத்தை. கடவுள் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டுமே தருவார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. திருத்தி பேச தெரிந்தோருக்கு திருத்தமாக பேசுபவர்களை பார்த்தால் தவறாகத்தான் தெரியும். உள்ளம் மாசின்றி இருக்கும்போது காணும் அனைத்தும் கலங்கமின்றி காட்சியளிக்கும். மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர். இந்த கலியுகத்தில் உன்னை அலட்சியம் செய்கின்றார்கள் என்றால் நீ அவர்களிடத்தில் அடிமையாக இருக்கின்றாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பது தான் வாழ்க்கை குழந்தையே. வளைவுகள் இல்லாத பாதையும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கை பயணமும் இல்லை. உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது தான் நமக்கு நல்லது. எதையும் யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. அனைத்துமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாக இருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். அன்பு குழந்தையே, saiappaவை கைவிட்டு விட்டார். இனி யார் காப்பாற்றப் போகின்றார்கள் என நினைக்காதே.
பயப்படாதே. என் பிள்ளைக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றப்படுவார். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு குழந்தையே. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு. உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக்கொள், நாளை உன் மனதை உடைக்க இருமடங்கு யாராவது ஒருவர் வருவர் என்று. உண்மையான அன்பிற்கு ஏமாற்றம் தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். தட்டி கொடுக்க ஒரு உறவு இருக்குமானால் வாழ்க்கை தள்ளாடாமல் சென்றுவிடும். வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கல்ல குழந்தையே. மனித உறவுகள் என்பது நடிப்பாகவே இருக்கின்றது. சிறப்பாக நடிப்பவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள், நடிக்க தெரியாதவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு முறையும் ஒதுக்கப்பட்டால் கவலைப்படாதே, காயப்பட்டால் கண்ணீர் விடாதே, குறைகள் சொன்னால் உடைந்து போகாதே. இங்கு யாரும் உத்தமர்கள் அல்ல குழந்தையே. அழகிற்கும் நிறத்திற்கும் சம்பந்தமில்லை. எண்ணங்கள் தூய்மையானால் ஒவ்வொருவரும் பேரழகே. பொறுமை ஒருபோதும் தோல்வியடையாது, பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை ஒருபோதும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது குழந்தையே, உன் கோபமும் ஒரு அன்புதான் என்று. இந்த உலகத்தில் நமக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. வாழ்க்கை அழகாக மாறும். பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உணர்வோடு பேச முடியும். தனக்கு கிடைத்ததை விட தன் பிள்ளைக்கு சிறந்ததாக கிடைக்க வேண்டுமென்று தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு ஜீவன் தாய் மட்டுமே. யாருக்காகவும் உன் தாயை விட்டு கொடுக்காதே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை குழந்தையே. ஒருவரை அதிகமாக நம்புவதும், ஒருவரை அதிகமாக நேசிப்பதும், ஒருவரை அதிகமாக எதிர்பார்ப்பதும் கடைசியில் அதிகமாக துன்பத்தைத்தான் தருமே தவிர அதிகமான இன்பத்தை ஒருபோதும் தராது. வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் சிலரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது உன்னால். கலகலப்பாயிரு. ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு.
என் தங்கமே, உனக்கு உதவுவது என் கடமை. உன்னை வழிநடத்துவது, உன்னோடு இருப்பது, உன்னை காப்பது எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உனது கடமை. என்னை நம்புவது, அயராமல் உழைப்பது, பொறுமையாக இருப்பது உனது கடமை. நல்லதை மட்டும் சொல், நல்லதை மட்டும் செய், நல்லதே நடக்கும். தாகம் தீரும் வரைத்தான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைத்தான் பாசமும் இருக்கும். பிறகு செலவழிக்கலாம் என்று பணத்தை சேமிக்க முடியும். பின்னால் வாழ்ந்து கொள்ளலாம் என்று ஒரு நாளை கூட சேமிக்க முடியாது குழந்தையே. அடிப்பட்ட இதயத்திற்குத்தான் வலிகள் தெரியும், அடித்த கல்லிற்கு தெரியாது. அதுபோலத்தான் சில உறவுகளும் நம்மை காயப்படுத்தி விடுகின்றார்கள், நமக்கு வலிக்கும் என்று தெரியாமலேயே. சிலருக்கு வேஷம் போடும் புது உறவுகள் பல தேடி வருவதனால் பாசமான பழைய உறவுகள் மறந்தே போய்விடுகின்றது. கதியின்றி கலங்கி நிற்கின்றா. எனது கரங்களை இறுக பற்றிக்கொள் குழந்தையே. நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன், நல்ல உறவுகளை அனுப்பி வைக்கின்றேன். நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது. சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம், இவற்றை உன்னுடன் அமர்ந்து நான் காண விரும்புகின்றேன். சில பிள்ளைகளை வரவைப்பேன். சில பிள்ளைகளை பார்க்க நான் உன் சாயப்பாவை தேடி வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ. என்றைக்கும் நீ நன்றாக இருப்பாய் குழந்தையே. என் தங்கமே, மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் உனக்காக நான் இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதற்கு நான் பொறுப்பு. உன் விசுவாசம் மிகப்பெரியது. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. நீ எழும்பி பிரகாசமாகப் போகின்றா. உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாக மாறும். இத்தனை நாட்கள் எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நிச்சயமாக வந்தடையும் குழந்தையே. என் வைரமே, சிறுவயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகின்றா. துவளாதே, உனக்கு துணையாக உன் saiappa நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் வழி நடத்துவேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். அன்னை இல்லாத வீடு அரண்மனையாக இருந்தாலும் அது அனாதையாகத்தான் இருக்கும். தொடக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்பவர்கள் முடிவில் தொலைதூரத்தில் நிற்பார்கள். இதுவே நிதர்சனம். குடும்பத்தின் பொறுப்புகளும் சுமைகளும் அதிகரிக்கும் போது அலங்காரங்கள் ஒருபோதும் தேவைப்படுவதில்லை.
ஏழை வாழ்வில் பசியே நோய்க்கு காரணம். பணக்காரன் வாழ்வில் உணவே நோய்க்கு காரணம். ஆடம்பரத்தை விரும்பாத தந்தை தன் குழந்தையின் ஆசைகளுக்கு மட்டும் தடைகள் போடுவதில்லை. கடவுள் படைத்த மனித கடவுள் பெற்றோர், கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி, கடவுள் படைத்த நம்பிக்கை சகோதரன், கடவுள் படைத்த பாசம் சகோதரி, கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள், கடவுள் படைத்த தன்னம்பிக்கை நண்பர்கள், கடவுள் படைத்த அத்தனை உறவுகளையும் பொய்யாக மனிதன் படைத்தது தான் பணம் குழந்தையே. பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமையே என சிரித்துக்கொண்டே செல்பவள்தான் பெண். என் மனதில் உள்ள கவலைகளை யாரிடமும் சொல்ல முடியாது என்பதற்காக இறைவன் கொடுத்த இரண்டு பரிசு, ஒன்று கண்ணீர், மற்றொன்று தனிமை. எல்லோர் முன்னிலையிலும் உனது மன துயரத்தையும் வறுமையையும் துடைத்தெறிந்து உயர்நிலையில் வாழ செய்வேன். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் saiappa எப்போதும் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உன்னை நான் காக்க வைக்கின்றேன் என்று நினைக்காதே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு கண்டிப்பாக நான் கிடைக்க செய்வேன். உன் வாழ்விலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி தீபம் ஏற்ற விரைவில் நான் வருவேன் குழந்தையே. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் கண்டு கொள்ளாதே. இழந்ததை திரும்பப் பெறலாம், தவற விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உன் மனதுடன் பேசு. உன் பிரச்சனையை சொல்லிவிடும். மீண்டும் பேசு, தீர்வையும் அதே சொல்லிவிடும். தேவையான நேரத்தில் தேவையானவைகள் எல்லாம் சரியாக கிடைத்துவிட்டால் கடவுள் இல்லை என்பது மட்டுமல்ல, தானே கடவுளாகவும் மாறிவிடுவான் மனிதன். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் ஏற்றுக்கொள். நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் வழிநடத்து. எதிர்காலத்தை பயமின்றி எதிர்நோக்கு. துணையாக நான் இருக்கின்றேன். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் ஒருபோதும் கலகம் செய்வதில்லை. பிறர் வகுத்த வழியில் நீ ஒரு பொழுதும் செல்லாதே. உனக்கென்று தனி வழியை நீ உருவாக்கு. தூற்றியே பழக்கப்படும் மனிதனுக்கு பிறரை போற்றி பார்க்கும் எண்ணம் வராது. போற்றியே பழக்கப்படும் மனிதனுக்கு பிறரை தூற்றி பார்க்கும் எண்ணம் வராது. நீ என்னத்தான் நல்லதே செய்திருந்தாலும் நீ தெரியாமல் செய்த சிறு தவறை சொல்லிக் காட்டும் உலகம் இது. யாரையும் அதிகமாக நம்பாதே குழந்தையே. உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகிவிடுவது உனக்கு மரியாதை. நீ நல்லதையே நினை, நன்மையை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை கண்டிப்பாக காப்பாற்றும். செய்த பணிக்கு கூலி கொடுப்பவன் மனிதன், செய்த பாவத்திற்கு கூலி கொடுப்பவன் இறைவன்.
பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை குழந்தையே. நம் குணங்களும் நம் பண்புகளும் நம் வளர்ப்பின் அடையாளங்கள். முட்டாள் பழிவாங்க துடிப்பான், புத்திசாலி மன்னித்து விடுவான், அதி புத்திசாலி அந்த இடத்தில் இருந்து விலகி விடுவான். உனக்கு தெரியாத ஒருவர் கூட நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் உனக்கு தெரிந்த ஒருவர்தான் உன் தோல்வியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். பயம் ஏதும் இல்லை, என் துணை உனக்கு இருப்பதனால். கலங்காதே குழந்தையே. உன் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி எல்லாம் ஜெயமே. கதியின்றி கலங்கி நிற்கின்றா. யாரிடமும் சொல்லி அழக்கூட இயலாத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டுள்ளா. வா என் கண்மணியே, அப்பா அழைக்கின்றேன். எனது கரங்களை இறுகப் பற்றிக்கொள். உனக்கு நான் நல்ல வழி காட்டுகின்றேன். நாளை உனக்காக அப்பா காத்திருப்பேன். உன்னை காண ஆவலுடன் உள்ளேன் குழந்தையே. நீ நாளை என் பாதத்தில் சமர்ப்பிக்கப் போகும் மலர்களில் உன் மனக்கவலையை சொல். அப்பா உன்னை என் பார்வையால் அரவணைத்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.